ஐயோ மணி வேற ஆயிருச்சே. இந்த வீட்டில் நான் தான் அறக்க பறக்க ஓட வேண்டியதா இருக்கு. ஏ ராணி, எங்கடி போன? ட்ரெயினுக்கு நேரம் ஆயிருச்சு, இன்னும் யாரும் கிளம்பலையா? எடுத்துட்டு வாடி எல்லாத்தையும். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் அத்தை. நீங்கள் அவரை கூட்டிட்டு வரேன். ஏண்டி எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சிட்டியா, இல்லை ஒன்று ரெண்டு மிச்சம் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டியா? எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து எடு, கிளம்பலாம். பிரியா கண்ணு, ஏமா இவ்வளோ நேரம்? வேமா வா, ட்ரெயினுக்கு லேட் ஆச்சுல. அவ்வளோதாம்மா, நானும் கிளம்பிட்டேன், வாங்க போகலாம். ஏங்க அங்கே வருதுல்ல, அதான் நம்ம ட்ரெயின் அங்கே.
இல்லம்மா, நம்ம ட்ரெயின் வர இன்னும் 5 நிமிஷம் இருக்குமா.
5 நிமிஷமா? எவ்வளவு நேரம் நான் நிற்கிறது, காலே வலி வந்துருச்சு. எம்மா நான் ரொம்ப நேரம் வெயில்ல இருந்தால் கருத்து போயிடுவேம்மா, வேகமா அந்த ட்ரெயின் வர சொல்லுமா.
எல்லாத்தையும் எடுத்து தயாரா வைங்க, நம்ம ட்ரெயின் வந்துருச்சு.
எப்பா ஒரு வழியா அந்த ட்ரெயினில் ஏறி உக்காரதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. எவ்வளவு நேரம்?
அம்மா இட்லி வடை வேணுமா? இட்லி வடை வேணுமா? ஒரு பிளேட் இட்லி வேணுமாம்மா?
எனக்கு ஒரு பிளேட்டு இட்லி வடை எடுத்து வை. ஏப்பா ரவி, ஓடி ஓடி எனக்கு பசியே வந்துருச்சு.
நே 2 பிளேட் இட்லி கொடுங்கண்ணே. பிரியாவும் சாப்பிடுவானா, அவளுக்கும் வாங்கிக்கோமா. 3 பிளேட்டா கொடுத்துருங்கண்ணே.
ஏங்க எனக்கு வேணாங்க, எனக்கு பசிக்கலைங்க.
இந்தாங்கம்மா இட்லி வடை. மொத்தத்துக்கும் எவ்வளோ ஆச்சு சொல்லு, பணம் நான் கொடுத்துட்றேன். ஒரு பிளேட் இட்லி வடை 50 ரூபா சார். ரெண்டுக்கும் 100 ரூபா ஆச்சு சார்.
ஐயா இது ஒன்றும் நல்லாவே இல்லைடா. 100 ரூபாவா வாங்கி ஏமாத்திட்டு போயிட்டானே. பார்க்க என்னமோ நல்லா இருந்துச்சுன்னு வாங்கினேன், இதில் ஒரு உப்பு டேஸ்ட்டு எது கூட இல்லைடா.